Friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் நிறைய நியூ அரைவல்ஸ் பார்க்கலாம். இல்லை, ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மிங் டாலர் செயின் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு மாதிரியே குட்டியாக ஒரு டாலர் கொடுத்துட்டு சைடில் ஃபுல்லாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ் பேட்டர்னில் செயின் கொடுத்துருப்பாங்க. 24 இன்ச்சஸ் இதோட லென்த்து. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 899 rupees plus shipping. இந்த டாலர், இந்த செயின் ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங்கில் வருது. 899 rupees plus shipping. So ruby white, full white, full ruby. So டோட்டலாக ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. 899 rupees plus shipping. செயினோட length 24 inches. உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் சேம் நம்பர் தான். 899 rupees plus shipping வருது. லென்த்து கூட நான் வச்சு காட்டுறேன். 24 இன்ச்சஸ், எட்டு பிடி செயின், ஓகேவா? So 899 rupees plus shipping. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான முகப்பு செயின். 950 ருபீஸ் வரும், ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நல்ல பெரிய முகப்பு. ஸ்டோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நிறைய ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலமே கலர் காம்பினேஷன் இருக்குது. ஸோ மல்டி கலரு, அதுக்கப்புறம் ரூபி ஒயிட்டு, ஃபுல் ரூபி, டோட்டலாக த்ரீ கலர்ஸ் இருக்குது. 950 ருபீஸ் வரும் இந்த முகப்பு செயினோட ரேட்டு. தாலி கோர்க்க முடியாது, கழுத்து வழியாக நீங்கள் போட்டுக்கலாம், ஓகேவா? ஸோ ரெண்டுமே ஃபார்மிங்கில் வருது. இந்த டாலர் ப்ளஸ் இந்த முகப்பு ப்ளஸ் இந்த முகப்பு செயின் ரெண்டுமே வந்து ஃபார்மிங்கில் தான் வரும். 950 rupees plus shipping இதோட ரேட்டு. ஸோ நல்ல பெரிய முகப்பு, நல்ல பார்வையாக வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். நிறைய ஏடி ஸ்டோன் வச்சிருக்கனால உங்களுக்கு இந்த ரேட் வரும். 950 rupees plus shipping. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அகைன் ஒரு சூப்பரான முகப்பு செயின். இதுலையுமே பார்த்தீங்கன்னா பீகாக், நல்ல பெரிய பீகாக்காக இருக்கும், நல்ல பார்வையாக இருக்கும். இது 850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபுல்லாக பிளைன் கோல்டில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இது வந்து தாலி கோர்க்க முடியாது, கழுத்து வழியாக நீங்கள் போட்டுக்கலாம். இதோட ரீல்ஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். 850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வரும். பார்க்க அப்படியே அச்சஸ்லாம் ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். So 850 rupees plus shipping. ப்ரைஸோட நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா 24 இன்ச்சஸில் வரும். 850 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. கோல்டு மாதிரியே இருக்கும், ரியல் கோல்டு மாதிரியே. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி டெய்லி யூஸ்க்கு போடுற மாதிரியான பேங்கிள். ஸோ நெல்லி பேங்கிள் சொல்கிறேன். இந்த பேங்கிள் 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். செட் ஆஃப் ஃபோர் bangle, ஓகேவா? செட் ஆஃப் ஃபோர் வந்து உங்களுக்கு 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் இருக்குது. இதில் எல்லா சைஸுமே இருக்குது. 2.4, 6, 8, 10, மொத்தம் நாலு சைஸ் அவைலபிள் இருக்குது. 250 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே சூட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பாத்திரம்லாம் விளக்குவோம். ஸோ அந்த டைமில் நம்ம வளையல் கழட்டி வச்சுட்டே இருக்க முடியாது. ஸோ அதனால் இந்த பேங்கிள் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். டெய்லி யூஸ்க்கு போடணும் அப்படின்னா 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ நெக்ஸ்ட்டுமே செட் ஆஃப் ஃபோர் பேங்கிள். இது வந்து 299 ருபீஸ் வரும். சூப்பரான மைக்ரோ பிளேட்டட் பேங்கிள். இதில் வந்து 2.4 மட்டும் இல்லை, 6, 8, 10 மூணு சைஸும் அவைலபிள் இருக்குது. 299 rupees plus shipping காஸ்ட்டோட ரேட்டு. 299 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 299 rupees plus shipping. Set of four bangle. நல்லா இதுவுமே டெய்லி யூஸ்க்கு நல்லா உழைக்கும். 299 rupees plus shipping cost வருது. ஷிப்பிங் தமிழ்நாடு 60, other state 100 rupees. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 இன்ச்சஸில் மங்களசூத்திரா மாதிரி ஒரு 1 கிராம் ஃபார்மிங்கில் ஒரு பிளாக் பீட்ஸ் வச்ச ஒரு செயின். இது வந்து 30 இன்ச்சஸில் வரும். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 799 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும்.
799 rupees plus shipping. So எல்லாருமே நான் இப்போ புதுசாக ஒரு வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அகைன் அண்ட் அகைன் என்னோட ஓல்டு வாட்ஸ்அப் பார்த்தீங்கன்னா பேன் ஆகிட்டே இருக்குது. ஸோ திரும்ப அந்த வாட்ஸ்அப் இப்போதைக்கு நான் யூஸ் பண்ண போகிறது இல்லை. மறுபடியும் 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் அது ஓப்பன் ஆகுமா. ஸோ யாராவது வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு ஆர்டர் புக்குன்னு மெசேஜ் வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரியல இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஆர்டர் மூவ் ஆயிரும். ஸோ இது வந்து என்னோட கைண்ட் ரெக்வஸ்ட். எல்லாருமே கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதிகப்படியான மெசேஜ் வரனால இந்த மாதிரி வாட்ஸ்அப்பே பேன் ஆகுது. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட் ஆப்ஷன் நான் சீக்கிரம் உங்களுக்கு யோசித்து ரெடி பண்ணிடுறேன். மேக்ஸிமம் வெப்சைட் புக்கிங் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளானில் இருக்கேன். ஸோ பார்க்கலாம். அது வரைக்கும் நான் சொல்கிறேன், இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஏதாவது மிஸ் ஆன ஆர்டர்னாலும் சரி, இல்லை புதுசாக ஒரு ஆர்டர் பண்ண போகிறீங்கனாலும் சரி, இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டெக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா 799 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வருது. ஓகேவா? ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். 30 இன்ச்சஸ். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு short chain 399 rupees plus shipping. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் என்னோடய வாட்ஸ்அப் சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரீல்ஸ் போட்டிருந்தேன் இன்ஸ்டாகிராமில். அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் 2 ஹவரில் சேம் மறுபடியும் அதே ப்ராப்ளம் வந்துருச்சு. ஸோ மறுபடியும் இப்போ கூட இது போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதோட ரேட் வந்து 399 rupees plus shipping. Shipping cost extra வருது. ஷார்ட் செயின் பிள்ளையார் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஸோ ஒரு சூப்பரான டாலர் இதில் இருக்குது. 399 rupees plus shipping. Pillaiyar dollar அவ்வளோ சூப்பரான டாலராக இருக்குது. 399 rupees plus shipping. வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Short chain 18 inches. Next அதுலேயே வந்து இந்த மாதிரி சங்கு டாலரில் ஓம் ஹிந்தி ஓம் வச்ச மாதிரி, சாரி சங்கு டாலரில் வெறும் ஹிந்தி ஓம் வச்ச மாதிரியான ஒரு டாலர் இது. இதுவுமே 399 rupees plus ஷிப்பிங்னா இதுவுமே ஷார்ட் செயினில் தான் வரும். ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. WhatsApp number 6374215119. So இந்த நம்பர் தான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு ரிப்ளை வரும். ஸோ கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பாருங்கள். நான் வந்து போஸ்ட்டும் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான டாலர். இதுவுமே சங்கு டாலரில் ஹிந்தி ஓம் வச்ச மாதிரியான ஒரு டாலரு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு 399 rupees plus shipping. So இதுவுமே 399 rupees plus shipping cost வரும். ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். சூப்பரான ஷார்ட் செயின் இது எல்லாமே. இதெல்லாம் இப்போ தான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் தான் ரீல்ஸில் போடுவேன். So 399 rupees plus shipping. Short chain 18 இன்ச்சஸில் வருது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஜிமிக்கி new model 880 rupees plus shipping cost வருதோட rate 880 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓரளவு பெரிய சைஸ் தான். ஓகேவா? டிசைன் ரொம்பவே யூனிக்காக இருக்கும் பாருங்கள். 880 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 880 rupees plus shipping cost. So next பார்த்தீங்க அப்படின்னா பட்டர்ஃப்ளை மாடல் 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். பட்டர்ஃப்ளைல சூப்பரான ஃபார்மிங் ஸ்டட் இது. 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். பேக் சைடில் வந்து உங்களுக்கு திருகாணி பேட்டர்ன்லேயே வரும். 160 rupees plus shipping. 160 plus shipping வருது. ஃபார்மிங் ஸ்டட் பட்டர்ஃப்ளை மாடல். ஓகேவா?
ஸோ அந்த பட்டர்ஃப்ளைல பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் இருக்கும். ஸோ இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். ஸோ அந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து 160 rupees plus shipping cost வரும். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஃபார்மிங் பிரேஸ்லெட். அச்சு அசலாக ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இது சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ ஸ்டோன்ஸ் வச்சு சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு ஹார்ட் மாடல் வச்சு சூப்பரான பிரேஸ்லெட் இது. 499 rupees plus shipping. அந்த ப்ரைஸ்க்கு ஏற்ற குவாலிட்டி அண்ட் then work இருக்கும். 499 rupees plus shipping cost வருது. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. ஹார்ட் ஷேப்பில் 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வருது, ஓகேவா? 499 rupees plus shipping. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஹேங்கிங், 299 rupees plus shipping. இதுக்கு முன்னாடி 150 ருபீஸ்க்கு வெயிட்லெஸ் பார்த்துருப்போம். இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், ஓகேவா? ரொம்ப வெயிட் இல்லை, ஓரளவு நம்ம வியர் பண்ணுற வெயிட் தான். 299 rupees plus shipping, ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just 299 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 299 ரூபாய் plus shipping cost. So next பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபார்மிங் ஜிமிக்கி, 850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நிறைய ஃபார்மிங் ஜிமிக்கி இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 850 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 850 rupees plus shipping. சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ், 850 ப்ளஸ் ஷிப்பிங். Next இது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெரிய சைஸ் ஃபார்மிங் ஜிமிக்கி, 950 rupees plus shipping வருது. இது 950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். இருக்கிறதுலே பெரிய சைஸ் ஃபார்மிங் ஜிமிக்கி. ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க அதே நம்பர் தான். அந்த நம்பர் தான் இதுக்கப்புறம் நம்மளோட என்கொயரி நம்பர். ஸோ யாராவது ஆர்டர் மிஸ் பண்ணியிருந்தா கூட அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணுங்க, ஓகேவா? 950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பேக் சைட் திருகாணி பேட்டர்னில் வரும். ஸோ நெக்ஸ்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா 599 rupees plus shipping. இதுவுமே ஃபார்மிங் ஜிமிக்கி தான். ஃபார்மிங் ஜிமிக்கில் ஒரு சூப்பரான நியூ மாடல், 599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ப்ரீமியம் குவாலிட்டி, ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 599 rupees plus shipping, ஓகேவா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டு. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நியூ வாட்ஸ்அப் நம்பர். ஸோ மறக்காமல் அந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, Rakshitha Collections போட்டு, ஓகேவா? So thank you friends, thanks for watching, keep supporting, thank you so much.